இந்த வீடியோவை பார்க்க வந்த நீங்க நிச்சயமா ஒரு சிவபக்தரா தான் இருப்பீங்க. ஏன்னா சிவபக்தர்கள் தான் சிவனை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுவாங்க. விஷ்ணு பகவானோட அவதார கதைகளை கேட்டா நம்ம எல்லாருமே ரொம்ப சுலபமா சொல்லிடுவோம். ஆனால் சிவன் எத்தனை அவதாரங்கள் எடுத்திருக்காருன்னு கேட்டா அவ்வளவு சுலபமா யாராலையும் எண்ணிக்கையில கூட எண்ணி சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு ஈசன் எண்ணற்ற அவதாரங்கள் எடுத்து இந்த உலகையும் உலக மக்களையும் காத்து வந்திருக்காரு. அதுல மிக முக்கியமான ஒரு சில அவதாரங்கள் இன்னும் நிறைய சிவபக்தர்களுக்கே தெரியாத ஒரு அவதாரமா இருக்குது. சைவர்களுக்கெல்லாம் தலையாய கடவுளான சிவபெருமானுக்கே அசைவம் படைச்சு வழிபடப்படுது. இந்த வீடியோல சிவபெருமானே மனித அவதாரம் எடுத்து பூமியில் பிறந்த கதைகள் என்னென்ன இருக்குதுன்னு சிவபெருமானுடைய இருபத்தி ஓரு அவதார கதைகளை மொத்தமா இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் நம சிவாயான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே போன்றும் மேலும் பல ஆன்மீக தகவல்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமானின் மனித அவதாரமான பெரியாண்டவர் பற்றி பார்க்க போறோம். சிவபெருமான் பல அவதாரங்கள் எடுத்திருக்காருன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுல மிகப்பெரிய மனித அவதாரம் எடுத்து ஒரு அரக்கண வதம் செஞ்சிருக்காரு. இந்த அவதாரம் பற்றி நிறைய புத்தகத்துல சொல்லலைனாலும் செவிவழி கதைகளாகவும் கிராமத்து கதைகளாகவும் இன்னும் பல ஊர் மக்களுக்கு குலதெய்வமாகவும் இந்த பெரியாண்டவர் திகழ்ந்து வராரு. எதனால சிவபெருமான் மனித அவதாரம் எடுத்தாரு, அவரை ஏன் பெரியாண்டவர்னு அழைக்கிறாங்க? ராமர் லங்கைக்கு போறப்போ நம்ம ஊர்ல பல இடங்களுக்கு வந்திருக்காரு. அதனால நிறைய ராமர் பாதத்தை நம்ம பார்த்து தரிசனம் செஞ்சிருப்போம். ஆனா சிவபெருமானோட கால் பாதம் அவ்வளவா யாரும் பார்த்திருக்க மாட்டோம். பரம்பொருளான சிவபெருமான் தன்னிலை மறந்து தெரிஞ்ச போது திருநிலை அடைஞ்ச ஒரு இடத்துல தன்னோட கால் பாதம் பதியிற மாதிரி நின்றுருக்காரு. அந்த பாதச்சுவடை இந்த கலியுகத்திலையும் நம்ம போய் தரிசிக்க முடியும். காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள திருநிலைங்கிற கிராமத்துல அருள் பாலித்து வரும் பெரியாண்டவருக்கு ஒரு புராண கதை சொல்லப்படுது. அதை பற்றி முதல்ல பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் சுந்தர பத்திரன்ற அசுரன் தீவிரமான சிவபக்தன். சாகாவரம் வேண்டி சிவபெருமான நோக்கி கடுமையான தவம் மேற்கொண்டிருக்கான். அவனோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் நேரில் தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டிருக்காரு. எனக்கு மரணம்னு ஒண்ணு நிகழவே கூடாது. ஒருவேளை எனக்கு மரணம் நேரணும் அப்படின்னா என் அம்மை அப்பனான சிவனும் சக்தியும் சேர்ந்த சொரூபம் தான் என்னை அழிக்க வேண்டும். அதுக்கு முன்னாடி பரம்பொருளான நீங்க சாதாரண மனித அவதாரம் எடுத்து முடித்திருக்கணும்னு ஒரு வித்தியாசமான ஒரு வரத்தை கேட்கிறான். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும்னு அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டாரு. அதன் பிறகு தன்னை வெல்ல யாரும் இல்லைன்னு தலைகணத்தோட சிவன் கிட்ட வாங்கின வரத்தை தப்பா பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். இந்திரதேவன் முன்னிட்ட பல தேவர்களுக்கு தொந்தரவு செஞ்சு வரான். பிறகு அவங்களை எல்லாம் சண்டை போட்டு தோக்கடிச்சு இந்த அசுரன் விண்ணுலகையும் மண்ணுலகையும் ஆட்சி செஞ்சு வந்திருக்கான். அசுரனோட அட்டூழியம் தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுறாங்க. நீங்க கொடுத்த வரத்தை உங்க பேரை சொல்லியே தப்பான காரியத்துக்கு பயன்படுத்தி எங்களையும் கொடுமைப்படுத்தி வரான், எங்களை நீங்க தான் காப்பாத்தணும்னு சொல்லி முறையிடுறாங்க.
உடனே சிவபெருமான் அவசர அவசரமா பார்வதி தேவியை நேர்ல சந்திச்சு ஒரு தீர்வை கேட்கலாம்னு தேவி இருக்கிற இடத்துக்கு போய் சுந்தர பத்திரனால ஏற்பட்ட கொடுமைகளை எடுத்து சொல்லி என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காரு. அந்த நேரம் பார்த்து பார்வதி தேவி ஆழ்ந்த தியானத்துல இருந்திருக்காங்க. சிவபெருமான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காரு. பார்வதி தேவி ஒரு வார்த்தை கூட பதில் அளிக்கல. தன்னோட வார்த்தைக்கு மதிப்பளிக்காத பார்வதி தேவி மேல ரொம்ப கோபத்தோட, என்னோட சொல் கேட்டும் பதில் சொல்லாத நீ என்னை விட்டு பிரிந்து சாதாரண மானிட பெண்ணாக பிறந்து பல இன்னல்களை சந்திப்பாய்னு ஒரு சாபத்தை கொடுத்திருக்காரு. இந்த வார்த்தையை கேட்டதுமே திடுக்கிட்டு தியானத்தில இருந்து எழுந்திருச்ச பார்வதி தேவி, சுவாமி என்னுள் பாதியாய் இருக்கும் உங்களை விட்டு என்னால் எப்படி பிரிந்திருக்க முடியும்னு கேட்டுட்டு கெஞ்சுறாங்க. கோபம் தனியாத சிவபெருமான் நான் சாபம் கொடுத்தது கொடுத்ததுதான், பல இன்னல்களை அனுபவித்து என்னை மனம் முடிப்பாய்னு சொல்றாரு. ஒரு கணம் கூட பிரியாத எனக்கு இவ்வளவு பெரிய சாபத்தை கொடுத்துட்டீங்க. நீங்களும் ஒரு நாளிகை சாதாரண மனிதனாக பிறந்து சித்தம் கலங்கி பூமியில் அழைந்து திரிவீர்கள்னு பதிலுக்கு ஒரு சாபத்தை சிவனுக்கு கொடுக்கறாங்க பார்வதி தேவி. உடனே சிவபெருமான் திக்கு திசை புரியாமல் மனித அவதாரம் எடுத்து பூமியில் அலைஞ்சிருக்காரு. பிரம்மதேவர் கண் சிமிட்டும் நேரம் பல்லாயிரம் வருடங்களை குறிக்கும்னு சொல்வாங்க. புராண கதைப்படி சிவபெருமான் ஒரு நாளிகை தான் பித்தனா அழைவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளிகை என்பது பல வருடங்களை குறிக்கும். சிவபெருமானோட இந்த மாற்றத்தினால உலக ஜீவராசிகள் எல்லாம் பயந்து போய் இருந்திருக்காங்க. பரம்பொருளான சிவபெருமான் இந்த கோலத்துல பார்க்க முடியலையே, இதனால என்னென்ன தீங்கு ஏற்படுமோன்னு எல்லாரும் பயந்து போய் பார்வதி தேவி கிட்ட எம்பெருமானை காத்தருளுங்கள், திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி வேண்டி இருக்காங்க. உடனே பார்வதி தேவி தன்னோட சூலாயுதத்தை பூமியை நோக்கி வீசி இருக்காங்க. அது பூமியில் ஒரு இடத்துல போய் நின்றுருக்கு. சூலாயுதம் நின்ன இடத்தை சுற்றி இருபத்தி ஓரு மண் உருண்டைகள் சிதறி விழுந்திருக்கு. அந்த மண் உருண்டைகள் எல்லாம் ஒவ்வொரு சிவகணங்களா உருவம் எடுத்து சிவபெருமானோட வருகைக்காக காத்து நின்றுருக்காங்க. சூலாயுதத்திலிருந்து வந்த வெளிச்சம் சிவபெருமானோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அந்த வெளிச்சத்தை நோக்கி வந்து தன்னிலை மறந்த ஈசன் தன்னோட பாதத்தை பறித்து திருநிலையை அடைந்திருக்காரு. அப்போ மிகப்பெரிய மனிதரா தோற்றம் அளிச்சிருக்காரு. இருபத்தி ஒரு சிவ கணங்களும் சிவனை வழிபட்டிருக்காங்க. பார்வதி தேவி அந்த இடத்துக்கு சிவபெருமான வணங்கி தன்னோட தவறுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. பிறகு பார்வதி தேவியும் சிவனுக்கு இணையான மிகப்பெரிய அவதாரம் எடுத்து ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அதுவரை தேவர்களுக்கு பிரச்சனை கொடுத்து வந்த சுந்தர பத்திரனை சிவனும் சக்தியும் சேர்ந்த சொரூபம் அழைத்து வதம் செஞ்சிருக்கு. ஒரு நாளிகை மனிதரா அவதரித்து மனிதர்கள் தேவர்கள் அனைத்து கடவுளையும் காப்பாற்றிய மிகப்பெரிய ஆண்டவர் தாங்கள்னு பார்வதி தேவி வாழ்த்தி வணங்கி இருக்காங்க. சுற்றி இருந்த இருபத்தி ஒரு சிவ கணங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பெரியாண்டவர் பாதம் பணிந்து மலர் தூவி சந்தோஷப்பட்டு வழிபட்டு வந்திருக்காங்க. தன்னிலை மறந்து திரிந்த என்னை மீண்டும் திருநிலைக்கு கொண்டு வந்த பார்வதி தேவிக்கு திருநிலை நாயகி என்றும், ஒரு நிலையில் திருநிலையை நிறுத்திய இந்த இடத்தை திருநிலை என்று அழைக்கப்படும் சிவபெருமான் சொல்லியிருக்காரு. தாயின் கர்ப்பத்தில இருந்து பிறக்காம பெரிய மனிதரா இந்த உலகை பலம் வந்த நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம் பெரிய ஆண்டவர்னு அனைத்து முனிவர்களும் ரிஷிகளும் போற்றி வணங்கி இருக்காங்க.
சிவபெருமானோட பாதம் பட்ட இடத்துல ஒரு ஜோதி தோன்றி அங்க ஒரு சுயம்புலிங்கம் உருவாகி இருக்கு. சூலாயுதம் விழுந்த இடத்தை சுற்றி இருபத்தி ஓரு மண் உருண்டைகள் சிவகணங்களா பாவித்து சுயம்புலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கு. காலப்போக்குல இந்த இடம் மறைஞ்சு போயிருக்கு. பிறகு இந்த கலியுகத்துல சிவபெருமானை தன்னை வெளிக்காட்டி இருக்காரு. அந்த நிகழ்வை பற்றி பார்க்கலாம். ஒரு தம்பதிக்கு திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பேர் இல்லாம இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தீவிரமான சிவபக்தர்கள். எப்ப பார்த்தாலும் சிவபெருமானையே வேண்டி பூஜை செஞ்சு வந்திருக்காங்க. அப்போ அவங்க கனவில் தோன்றிய சிவபெருமான் நான் பெரியாண்டவர்னு மனித அவதாரம் எடுத்து உலகை வலம் வந்த போது என்னை நிலை கொள்ள செய்த இடமான திருநிலைக்கு போய் வேண்டினா உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை செல்வம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அந்த ஊர் எங்க இருக்க இறைவா, நாங்க கேள்விப்பட்டதே இல்லையேன்னு கேட்டபோது சிரிச்சுக்கிட்டே கவலைப்படாதீங்க, உங்களை அந்த இடத்துக்கு நானே அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி மறைஞ்சிருக்காரு. ரெண்டு பேரும் திடுக்கிட்டு எழுந்திருச்சு தனக்கு வந்த கனவை பத்தி சொல்லியிருக்காங்க. என்னடா இது ஆச்சரியம், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கனவு வந்திருக்கேன்னு, எல்லாம் சிவமயம்னு சொல்லிட்டு தூங்கி இருக்காங்க. அடுத்த நாள் சிவனை வழிபட்டுட்டு கனவுல நீங்க சொன்ன இடம் எங்க இருக்கு, நாங்க எப்படி அங்க போறதுன்னு வழி தெரியாம முழிச்சிட்டு இருந்த போது திடீர்னு ஒரு பன்றி அங்க தோன்றி இருக்கு. இந்த பன்றி ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வருதுன்னு அந்த பன்றியை பின்தொடர்ந்து போயிருக்காங்க. அந்த பன்றி ஒரு இடத்துக்கு போய் ஆடாம அசையாம திருநிலையா நின்றுருக்கு. தம்பதிகள் பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த பன்றி திடீர்னு மறைஞ்சு போயிருக்கு. அப்பதான் தெரிஞ்சிருக்கு சிவபெருமானே பன்றி ரூபத்தில் வந்து தன்னோட இருப்பிடத்தை நமக்கு காமிச்சிருக்காருன்னு. உடனே அந்த இடத்துல ஜோதி ரூபத்துல சிவபெருமான் ஆசி வழங்கி இருக்காரு. சிவபெருமான் சொன்ன மாதிரியே ஒரு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. உண்மையான பிரார்த்தனை செஞ்சு வேண்ட பக்தர்களுக்கு சிவபெருமான் பெரிய ஆண்டவர் ரூபத்துல இந்த கலியுகத்திலையும் காட்சி கொடுத்து அவங்க பிரச்சனைகளை உடனுக்குடன் சரி செஞ்சு வராரு. திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்கவும், குழந்தை வரம் இழாத தம்பதிகளுக்கு சீக்கிரமே குழந்தை வரத்தையும் கொடுத்து வராரு பெரியாண்டவர். இப்பவும் இந்த கோவிலுக்கு பக்கத்துல இருக்க குளத்துல நீராடி இறைவனை வழிபட்டா நம்ம கேக்குற வரத்தை இறைவன் கொடுப்பார்னு நம்பப்படுது. சிவபெருமானுக்கே சித்தம் கலங்கிய போது இந்த இடத்துக்கு வந்து திருநிலை நாயகி அம்மன் அருளால் நல்ல நிலைக்கு சிவபெருமானை மாறியதால மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு வந்தா சீக்கிரமே சரியாகி வருதா நிறைய பேர் சொல்றாங்க. மருத்துவர்களாலேயே தீர்க்க முடியாத வியாதிகள் எல்லாம் இந்த பெரியாண்டவர் அருளால சரியாகி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல ருத்ராட்ச மரமும் பில்வ மரமும் ஸ்தல விருட்சங்களா இருக்கு. ருத்ராட்ச மரத்துக்கு கீழே மனித ரூபத்துல சிவபெருமான் கங்கைய தலையில் சூடியபடி காட்சி கொடுத்திருக்காரு. இந்த சிலைக்கு பன்னீரால மட்டும்தான் அபிஷேகம் செய்யறாங்க. இந்த கோவில்ல மேலும் ஒரு சிறப்பு என்னன்னா, பூசாரி அர்ச்சகர்கள் மூலமா நம்ம பிரார்த்தனைகள் நிவர்த்தி செய்ய வேண்டியது இல்ல. தங்களோட விருப்பப்படி மக்களை நேரடியா பிரார்த்தனை செஞ்சு வழிபடலாம். சுயம்புலிங்கத்துக்கு அபிஷேகம் ஆரத்தி எல்லாம் மக்கள் தானாவே செஞ்சு வழிபடுறாங்க. மனித ரூபம் கொண்ட சிலைக்கும் நேரடியா பன்னீர் வாங்கிட்டு வந்து அவங்களே அபிஷேகம் செய்யறாங்க. பெரியாண்டவருக்கு செஞ்ச அபிஷேக பன்னீரை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தெளிச்சா எதிர்மறை எண்ணங்கள், பேட் வைப்ரேஷன் எல்லாம் நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறதாகவும் சொல்றாங்க.
எல்லாமே வெற்றியை கொடுத்து நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வராரு இந்த பெரியாண்டவர்னு அதிக மக்களால் நம்பப்படுது. திருநிலையை தவிர்த்து மற்ற ஊர்களிலும் சிவபெருமான பெரியாண்டவர் என்றும் அம்பிகையை பெரியாண்டிச்சி பெரியாயி என்றும் அழைத்து மிகப்பெரிய உருவம் கொண்ட மண்ணாலான சிலைகளால வழிபட்டு வராங்க. மேலும் சில ஊர்கள்ல பெரியாண்டவருக்கும் பெரியாண்டிச்சி அம்மனுக்கும் ஆடு, கோழி, பன்றின்னு உயிர்களும் பலி கொடுத்து பொங்கல் வைத்து வழிபட்டு வராங்க. சிலர் மகாபாரத துரியோதனனையும் கடவுளுக்கு இணையாக இந்த பெரியாண்டவர் வழிபாடு நடக்கும் போது வழிபட்டு வராங்க. சில ஊர்ல பெரியாண்டவர் உருவத்தை சுற்றி இருபத்தி ஓரு மண் உருண்டைகளை சிவகணங்களா புடிச்சு வச்சு வழிபட்டதும், இன்னும் சிலர் நூத்தி எட்டு மண் உருண்டைகளை பிள்ளையார் மாதிரி புடிச்சு வச்சு சிவகணங்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செஞ்சு வராங்க. பெரியாண்டவரை குலதெய்வமா வழிபடுற நண்பர்கள் உங்க பூஜை வழிபாட்டை பற்றி விவரமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு இப்படி ஒரு தெய்வம் இருக்கிறதும் இந்த மாதிரி பூஜைகள் நடைபெறுங்கிற விஷயமும் தெரியாம இருக்கு. உலக உயிர்களை காப்பதற்காக இறைவன் பூமியில் தோன்றுவதே அவதாரம்னு சொல்லப்படுது. சிவனோட முதல் அவதாரம் பிப்லாட் அவதாரம். பிப்லாட் அப்படின்னா அரச மரத்தடியில் பிறந்த குழந்தைன்னு அர்த்தம். சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமா இருந்ததால அப்பாவுக்கும் குழந்தைக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டை விட்டு வெளியேறி தவம் இருந்துட்டு வந்திருக்காரு தத்தீஷி முனிவர். அப்போ இந்திரன் அங்க வந்து முனிவரோட முதுகெலும்ப வாங்கி வஜ்ராயுதம் உருவாக்கி விருத்ராசுரன்கிற அரக்கனை வதம் செய்கிறாரு. முதுகெலும்ப தானமா கொடுத்த தத்தீஷி முனிவர் இறந்த பிறகு அவரோட மனைவியும் துக்கம் தாங்க முடியாம இந்த குழந்தை பிறந்த நேரம் தான் என் புருஷன் இறந்துட்டாருன்னு பிறந்த குழந்தைய ஒரு பீப்பல் அரச மரத்தடியில விட்டுட்டு இறந்துடுறாங்க. தன் அப்பா அம்மாவோட மரணத்துக்கு சனி பகவானோட ஆதிக்கம் தான் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்ட பிப்லாட் சனி பகவான சபிச்சு பூமியில விழ வைக்கிறாரு. இனி நீ என்ன மட்டும் இல்ல, எந்த குழந்தையும் பதினாறு வயசுக்கு முன்னாடி தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு சனி பகவானுக்கு பாடம் புகட்டி அனுப்பி வைக்கிறாரு. இந்த பிப்லாட் அவதார வழிபாடு நார்த் இந்தியால மட்டும்தான் இருக்கு. நார்த் இந்தியால இருக்க மக்கள் சனி பகவானோட ஆதிக்கத்துல இருந்து தப்பிக்கவும் சனி தோஷம் நீங்கவும் சிவனோட இந்த பிப்லாட் அவதாரத்தை வழிபாடு செய்யறாங்க. இரண்டாவதா ரிஷப அவதாரம். பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்த பிறகு பாதாள லோகத்துக்கு போன விஷ்ணு பகவான் அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து மயங்கி அவங்களோட குடும்பம் நடத்தி இருக்காரு. அப்போ விஷ்ணு பகவானுக்கு நிறைய குழந்தைகள் பிறந்திருக்காங்க. ஆனா அவரோட எல்லா குழந்தைகளும் அசுரத்தனத்தோட கெட்டவங்களா இருந்திருக்காங்க. அந்த பசங்க சும்மா இருக்காம எல்லா கடவுள்ல இருந்து சாதாரண மனுஷங்க வரைக்கும் கொடுமைப்படுத்தி வந்திருக்காங்க. அப்போ சிவபெருமான் ரிஷப வடிவத்தை எடுத்து, அதாவது காளை வடிவத்தை எடுத்து விஷ்ணு பகவானோட எல்லா பசங்களையும் கொன்றுக்காரு. தன்னோட பசங்களை யார் வதம் செய்யறதுன்னு தட்டி கேட்போம்னு விஷ்ணு பகவான் அந்த காளையோட சண்டை போட போயிருக்காரு. வந்து பார்த்தா அது சிவபெருமானோட அவதாரம்னு தெரிஞ்சு சைலண்டா அவரோட இடத்துக்கே திரும்ப போயிருக்காரு. அடுத்து மூணாவதா கீரத் அவதாரம். அர்ஜுனன் சிவன் கிட்ட இருந்து பாசுபதாஸ்திரம் வாங்க கடுமையான தவம் மேற்கொண்டாரு. அப்போ துரியோதனன் அர்ஜுனனை கொல்ல மூக்காங்கிற ஒரு அரக்கனை அனுப்பியிருப்பான். அந்த அரக்கன் காட்டுப்பன்றி போல தன்னை மாத்திக்கிட்டு அர்ஜுனனை கொல்ல பாஞ்சு வருவான். அப்போ சிவபெருமான் கீரத் அப்படிங்கிற வேட்டைக்காரன் அவதாரம் எடுப்பாரு. ஆழ்ந்த தியானத்தில் இருந்த அர்ஜுனனோட கவனம் அந்த பன்றியோட சத்தத்தால சிதறி அந்த காட்டு பன்றிய அர்ஜுனனும் கீரத்தும் ரெண்டு பேரும் அம்புகள்னால வீழ்த்தி இருப்பாங்க.
அர்ஜுனனை காப்பாத்துதான் சிவபெருமான் தோன்றி சின்ன திருவிளையாடல் நடத்தி அர்ஜுனனுக்கு சக்தி வாய்ந்த பாசுபத ஆயுதத்தை பரிசா கொடுப்பாரு. ஆனா விஜய் டிவி மகாபாரதத்துல அந்த பன்றி அரக்கன் துரியோதனன் அனுப்புனதா சொல்லாம சிவபெருமான் தான் அந்த பன்றியை அனுப்பி வச்சு சோதிச்சு பார்த்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. தன்னோட பக்தனுக்கு துன்பம் நேரும் போது சிவபெருமான் ஏதாச்சும் ஒரு உருவம் எடுத்து காப்பாத்துவாருங்கிறதுக்கு அத ஒரு சாட்சி. அடுத்து நாலாவதா வீரபத்ர அவதாரம். பிரம்மாவோட மகன் தக்ஷன், அவருக்கு பிறந்த சதி சிவபெருமான காதலிச்சு திருமணம் செஞ்சுக்குவாங்க. தந்தையோட ஐந்தாவது தலையை வெட்டின சிவனை தான் பொண்ணு திருமணம் செஞ்சுக்கிட்டது தக்ஷனுக்கு சுத்தமா பிடிக்காது. அப்போ தக்ஷன் ஒரு யாகம் நடத்தி இருப்பாரு. எல்லா கடவுள்களையும் தேவர்களையும் கூப்பிட்டு பிரம்மாண்டமா நடத்துவாரு. அதுல தன்னோட மகளையும் மருமகன் சிவபெருமானையும் கூப்பிடாம அவங்கள அவமதிச்சிடுவாரு. அப்பா மேல இருந்த பாசத்துல சிவபெருமான் பேச்ச கேட்காம தக்ஷன் நடத்தின யாகத்துக்கு போய் ஏன் அப்பா எங்களை மட்டும் கூப்பிடலன்னு உரிமையோட கேட்டிருக்காங்க சதி. அதுக்கு தக்ஷன் அவர் பெத்த மகளையும் மருமகனையும் ரொம்ப அவமானப்படுத்திடுவாரு. மனசுடைஞ்சு போன சதி அந்த யாகத்தையில விழுந்து இறந்துடுவாங்க. இத பார்த்ததும் ரொம்ப கோபம் அடைஞ்ச சிவபெருமான் தன்னோட ஜடாமுடிய அவிழ்த்து கீழே தரையில போட்டதும் ரொம்ப ஆக்ரோஷ அவதாரமான வீரபத்ரனும் ருத்ரகாளியும் பிறந்திருப்பாங்க. மூன்று கண்ணும் கடும் கோபத்தோட கழுத்துல மண்டை ஓடு மாலை அணிஞ்சி பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமான அவதாரமா சிவன் எடுத்தது அப்படின்னா வீரபத்ர அவதாரம் மட்டும்தான். வீரபத்ரனா மாறின சிவபெருமான் யாக குண்டத்தை கலைச்சி தக்ஷனோட தலையை வெட்டி அவரோட அகங்காரத்தை அழிச்சு ஒரு ஆட்டோட தலையை தக்ஷனுக்கு பொருத்திடுவாரு. அடுத்து ஐந்தாவதா பைரவ அவதாரம். விஷ்ணுவோட தொப்புள் கொடியில இருந்து பிறந்த பிரம்மா தன்னோட ஆணவத்தினால நான் தான் சிறந்தவன்னு மத்த கடவுளை மதிக்காம இருந்திருப்பாரு. ஒருமுறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் சிறந்தவர்னு நடந்த சண்டையில சிவன் உங்க சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்னு தன்னோட அடியையும் முடியையும் யார் முதல்ல கண்டுபிடிச்சு சொல்றீங்களோ அவங்கதான் சிறந்தவங்கன்னு சொல்வாரு. சிவனுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லாததால விஷ்ணு பகவான் தன்னோட தோல்வியை ஒத்துக்குவாரு. ஆனா பிரம்மா சிவனோட உச்சி முடிய பார்த்துட்டேன்னு பொய் சொன்னதால பிரம்மாவோட அகங்காரத்தை அழிக்க சிவன் பைரவ அவதாரம் எடுத்து பிரம்மாவோட ஐந்தாவது தலையை வெட்டி அவரோட அகங்காரத்தை போக்குவாரு. இருந்தாலும் ஒரு பிராமணனோட தலையை வெட்டினதால பிரம்மகத்தி தோஷம் புடிச்சிருக்குங்கிற குற்ற உணர்ச்சியோட பன்னெண்டு வருஷம் பிரம்மா மண்டையோட்ட கையில வச்சுட்டு ஒரு பிக்ஷாடனா பிக்ஷை எடுத்து வாழ்ந்திருக்காரு சிவன். அதோட யாக குண்டத்துல விழுந்த சதியோட உடல் சுதர்சன சக்கரத்தால வெட்டுப்பட்டு பூமியில விழுந்து சதியோட உடல் பாகங்களை சக்தி பீடங்களா அமைச்சு இந்த பைரவர் பாதுகாத்து வந்திருக்காரு. அடுத்து ஆறாவதா அஸ்வத்தாம அவதாரம். மகாபாரதம்ல வரும் துரோணாச்சாரியாரோட மகன் சிவனோட ஒரு அவதாரம்னு நமக்கு தெரியும். சிவன மாதிரியே அஸ்வத்தாமனுக்கும் ஒரு நெற்றி கண் இருக்கும். பாற்கடலை கடைஞ்சப்போ வெளிவந்த விஷத்தை சிவன் எடுத்து சாப்பிடுவாரு. அந்த விஷத்தை பார்வதி தேவி அவரோட கழுத்துல நிறுத்திடுவாங்க. அந்த விஷம் தொண்டையிலேயே இருந்து எரிய தொடங்கியிருக்கு. அப்போ சிவனுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு அதுல இருந்து விஷ்ணு புருஷ் வெளிவந்திருக்காரு. அவருக்கு சிவபெருமான் ஒரு வரம் கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, பூமியில துரோணரோட மகனா பிறந்து சத்திரியர்களை வதம் செய்வேன்னு. குருஷேத்திர போரோட பதினெட்டாம் நாள் இரவு என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தன் நண்பனோட மரணத்துக்கு பழிவாங்க அதர்மம்னு தெரிஞ்சும் அஸ்வத்தாமன் பாண்டவ சேனை மொத்தத்தையும் கொன்னு குமிச்சிருப்பாரு. அதுல பாண்டவர்கள் அஞ்சு பேரை தவிர மத்த வீரர்கள் யாரும் உயிரோட இல்லாதது குறிப்பிடத்தக்கது. அவ்வளவு சக்தி வாய்ந்தவர் சிவனோட ருத்ர அவதாரமான அஸ்வத்தாமன். அடுத்து ஏழாவதா துர்வாச அவதாரம். முன்கோபத்திற்கு பெயர் போன துர்வாச முனிவர் திரேத யுகத்திலும் துவாபர யுகத்திலும் வாழ்ந்தவர். சிவபெருமானோட கோபத்தால் பிறந்தவர். அண்ட சராசரத்தில் ஒழுக்கத்தை கடைபிடிக்க சிவன் இந்த அவதாரத்தை எடுப்பாரு. எந்த அளவுக்கு சாபம் கொடுத்திருக்காரோ அந்த அளவுக்கு வரங்களையும் கொடுத்திருக்காரு. குந்திக்கு அவளோட கணவன் பாண்டுனால குழந்தை பிறக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எந்த தெய்வத்தை நினைச்சு குழந்தை வரம் கேட்டாலும் உனக்கு குழந்தை பிறக்கும்ங்கிற வரத்தை கொடுத்தவரும் இவர்தான். அடுத்து எட்டாவதா ஆஞ்சநேய அவதாரம். வானரங்களின் கடவுளான ஹனுமானும் சிவனோட அவதாரம் தான். விஷ்ணு பகவான் ராவணனை அழிக்க ராமரா அவதாரம் எடுத்தப்போ சிவபெருமான் விஷ்ணுவுக்கு உதவி செய்யறதுக்காக குரங்கா பிறந்திருக்காரு. பார்வதி தேவி உங்களை விட்டு என்னால பிரிஞ்சு வாழ முடியாதுன்னு சொன்னதும் குரங்கோட வாளா பார்வதி தேவி பிறந்தாங்களாம். அதனாலதான் ஹனுமானோட வாள் அவ்வளவு அழகாகவும் ரொம்ப பலம் வாய்ந்ததாகவும் இருந்திருக்கும். அடுத்து ஒன்பதாவதா ஷரப அவதாரம். ஷரபா அப்படின்னா பாதி பறவையாகவும் பாதி சிங்கமாகவும் சிவபெருமான் எடுத்த அவதாரம். சிவபுராணத்தின்படி விஷ்ணு எடுத்த சிங்க அவதாரமான நரசிம்மரோட கோபத்தை தணிச்சு நரசிம்மரை வதம் செய்ய சிவன் ஷரப அவதாரத்தை எடுத்தாரு. பத்தாவதா நந்தி அவதாரம். சிவனோட வாகனமான நந்தி தேவரும் சிவனோட ஒரு அவதாரம்னு சொல்றாங்க. ஷிலாதா முனிவருக்கு திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாததால சிவனை நோக்கி தவம் இருந்து சிவனோட ஆசையால ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அதுதான் நந்தி. பிறக்கும் போது சாதாரண மனிதனாதான் பிறந்திருக்காரு. அப்புறம் எப்படி காளையோட தலை அவருக்கு வந்துச்சுன்னு இப்ப பாக்கலாம். நந்தி ஏழு வயசா இருக்கும் போது அவனோட எட்டாவது வயசுல இறந்துடுவான்னு தேவர்கள் சொல்றாங்க. அதை கேட்டதும் ஷிலாதா ரொம்ப கவலையோட இருப்பாரு. தந்தையோட கவலைய போக்க நந்தி நீருக்கடியில மூழ்கி சிவனை நோக்கி தவம் இருந்து சிவன் கிட்ட ஒரு வரம் கேட்கிறாரு. இந்த பூலோகத்தில் சாதாரண மனிதனா பிறந்து இறந்து போற ஒரு வாழ்க்கை எனக்கு வேணாம், நான் எப்பவும் உங்களையே நினைச்சு உங்க கூடவே இருக்க மாதிரி எனக்கு ஒரு வரம் கொடுங்கன்னு கேக்குறான் அந்த சிறுவன். உடனே சிவபெருமான் நீ என்னோட வாகனமா இருக்கியான்னு கேக்குறாரு. ரொம்ப சந்தோஷத்தோட நந்தியும் சரின்னு சொல்லிடுவாரு. நந்தி கழுத்துல ஒரு மாலையை போட்டு சிவனை தாங்கக்கூடிய சக்தியையும் பலத்தையும் கொடுத்து காளை தலையும் மனித உடலோடும் நந்தியா மாத்தி சிவன் அவர் கூடவே கைலாயத்துக்கு அழைச்சுக்கிடுவாரு. இதனாலதான் சிவபெருமான் கூட இருக்க சிவனோட அவதாரமான நந்தி கிட்ட நம்ம வேண்டுதலை அவர் காதுல சொன்னா பலிக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. பதினொன்னாவதா கிரகபதி அவதாரம். விஸ்வநாருங்கிற ஒரு பிராமணரோட வீட்டுல மகனா பிறப்பாரு சிவபெருமான். அவருக்கு கிரகபதினு பேர் வச்சிருக்காங்க. கிரகபதிக்கு ஒன்பது வயசானப்போ அவர் இறக்க போறாருன்னு அவரோட பெற்றோர்கிட்ட நாரத முனிவர் சொல்லியிருப்பாரு. தன்னோட மரணத்தை ஜெயிக்க காசிக்கு போவாரு கிரகபதி. அங்க சிவபெருமானோட ஆசி பெற்றதால அவருக்கு இருந்த தோஷம் நீங்கி மரணத்தை ஜெயிப்பாரு.
பன்னெண்டாவதா யாதிநாத் அவதாரம். ஒரு சாதாரண கிராமத்துல ஒரு கணவன் மனைவியும் தீவிர சிவபக்தர்களா இருந்திருப்பாங்க. அப்போ அவங்கள சோதிச்சு பார்க்க வந்த சிவபெருமான் யாதிநாத்னு ஒரு அவதாரம் எடுத்து அவங்கள சந்திப்பாரு. ரெண்டு பேரும் மட்டும் தங்கக்கூடிய சின்ன குடிசையில தன்னை தேடி வந்த விருந்தாளிய உபசரிக்கணும்னு கடுமையான குளிரையும் விருந்தாளிய உள்ள படுத்து ஓய்வெடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கணவனும் மனைவியும் குடிசைக்கு வெளியில படுத்திருப்பாங்க. தான் ஏழையா இருந்தாலும் தன்னை தேடி வந்தவங்கள மனதார உபசரிக்கிற குணம் தன்னோட பக்தர்களுக்கு இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டு மேலும் சோதிக்க பாக்குறாரு. ஒரு வனவிலங்கு அந்த கணவனை கொன்னுடுச்சு. தன்னோட கணவன் இறந்துட்டார்னு கவலையோட தன்னோட உயிரை துறக்க போனப்போ சிவபெருமான் அந்த பொண்ணு முன்னாடி தன்னோட சுய உருவத்தை காமிச்சு அவளுக்கு ஒரு வரத்தையும் கொடுக்கிறாரு. அது என்னன்னா, மீண்டும் அரச குடும்பத்தில் நல தமைந்தியா பிரிப்பீங்க, உங்க ரெண்டு பேரையும் நானே சேர்த்து வைப்பேன்னு சொல்லி ஆசி வழங்கியிருப்பாரு. அடுத்து பதிமூணாவதா கிருஷ்ண தர்ஷன் அவதாரம். ஒருத்தரோட வாழ்க்கையில யாகம் மற்றும் சடங்குகளோட முக்கியத்துவத்தை உணர்த்த சிவபெருமான் இந்த கிருஷ்ண தர்ஷ அவதாரத்தை எடுப்பாரு. பதினாலாவதா பிக்ஷ்வரிய அவதாரம். எல்லா விதமான ஆபத்துகள்ல இருந்தும் மனித இனத்தை காப்பாத்துறதுக்காக சிவபெருமான் இந்த பிக்ஷ்வரிய அவதாரத்தை எடுத்திருப்பாரு. அடுத்து பதினஞ்சாவதா சுரேஸ்வர் அவதாரம். தன்னோட பக்தர்களை சோதிக்க நினைச்ச சிவபெருமான் இந்திரனோட உருவத்தை ஒரு தடவை எடுத்திருப்பாரு. அந்த அவதாரத்தோட பேரு தான் சுரேஸ்வர். அதனாலதான் சிவனை சுரேஸ்வர்னு சொல்லி அழைக்கிறோம். அப்புறம் பதினாறாவதா சுந்தந்தர்க்க அவதாரம். பார்வதி தேவியின் தந்தை ஹிமாலயாவிடம் சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்து பார்வதி தேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அப்போ ரொம்ப அழகான தோற்றத்துல சிவபெருமான் இருந்தார்னு சொல்லப்படுது. அடுத்து பதினேழாவதா பிரம்மச்சாரி அவதாரம். சிவபெருமான கணவரா அடைய நினைச்ச பார்வதி தேவி சிவனை நோக்கி கடுமையான பிரார்த்தனை செஞ்சிருப்பாங்க. அப்போ பார்வதி தேவியை சோதிக்க சிவபெருமான் பிரம்மச்சாரி அவதாரத்தை எடுத்திருப்பாரு. பதினெட்டாவதா யக்ஷேஸ்வரர் அவதாரம். சாதாரண மனுஷங்களை போலவே கடவுள்கள் மனதிலும் தேவர்கள் மனதிலும் குடிக்கொண்டிருந்த போலியான அகங்காரத்தை ஒழிக்க சிவபெருமான் இந்த யக்ஷேஸ்வரர் அவதாரத்தை எடுப்பாரு. கடைசியா பத்தொன்பதாவதா அவதுத் அவதாரம். இந்திரன் கிட்ட இருந்த திமிரை ஒழிக்கவே சிவபெருமான் இந்த அவதுத் அவதாரத்தை எடுப்பாரு. சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று பேருக்குமே ஒரே தாய்தான். சிவபெருமான் ஆதியும் அந்தமும் அற்றவர், பிறப்பும் இறப்பும் இல்லாதவர்னு நமக்கு தெரியும். விஷ்ணு பகவானும் அப்படித்தான், ஆதியற்றவர், பிறப்பற்றவர். ஆனால் பிரம்மதேவர் அப்படி இல்லை. விஷ்ணுவின் தொப்புள் கொடியிலிருந்து பிறந்தவர், ஆனால் தாயற்றவர். இந்த மூன்று பேரும் ஒரு கட்டத்தில் தாய் பாசத்திற்காக ஏங்கி இருக்காங்க. யாருக்காவது குழந்தையாக மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மூன்று பேருக்குமே வந்திருக்கு. அதற்கு இந்த பூமியிலேயே மிகச்சிறந்த கற்புக்கரசியை தேடி இருக்காங்க. பக்தி சிரத்தையில் சிறந்த ஒருவரை தேர்ந்தெடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்போ அவங்க கண்களில் ஒரு ரிஷி பத்தினி தென்பட்டிருக்காங்க. அவள்தான் அனுஷ்யை.
சப்த ரிஷிகளில் இரண்டாவது ரிஷியான அத்திரி முனிவர் கர்த்த பிரஜாபதியின் மகளான அனுஷ்யாவை திருமணம் செஞ்சிருக்காரு. அனுஷ்யா கற்பு நெறி தவறாத மங்கையர்க்கரசியா வாழ்ந்து வந்திருக்காங்க. மகா தபஸ்வினியா இருந்திருக்காங்க. அத்திரி மகரிஷியின் தர்ம பத்தினியா இருந்திருக்காங்க. அத்திரி மகரிஷியின் தவத்தில் பெரும் உதவிகள் செய்து அவங்களும் சதா சர்வ காலமும் இறை பக்தியோடு இருந்திருக்காங்க. குழந்தை இல்லாத அவள் தனக்கு மும்மூர்த்திகளை தெய்வ குழந்தைகளாக பிறக்க வேண்டும்னு விரும்புவா. அனுஷ்யாவிற்கு ஒரு சோதனை வைத்து அதில் அவள் வெற்றி பெற்றால் அவளது குழந்தையாக பிறக்கலாம்னு மும்மூர்த்திகளும் முடிவு செய்வாங்க. எப்படியும் இந்த சோதனையில் அவள் தோற்றுவிடுவாள் என்பதுதான் அவர்களோட கணிப்பா இருந்துச்சு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று பேரும் முனிவர்கள் போன்று மாறு வேடமிட்டு அத்திரி முனிவர் இல்லாத போது அனுஷ்யாவோட குடிலுக்கு சென்று அவர்களுக்கு உணவு பரிமாறுமாறு கேட்பாங்க. அனுஷ்யாவும் அந்த முனிவர்களுக்கு உணவு சமைத்து இலை போட்டு பரிமாற முற்பட்ட போது, பெண்ணே, நீ நிர்வாணமான நிலையில் உணவிட்டால் தான் அதை நாங்கள் ஏற்போம் அப்படின்னு அந்த மூன்று முனிவர்களும் தெரிவிச்சிருக்காங்க. அனுஷ்யா கொஞ்சம் கூட கலங்கல. அவளுக்கு அவளுடைய கற்பின் மீதும் பதிவிரத தன்மையின் மீதும் அதிக நம்பிக்கை இருந்திருக்கு. கற்புக்கரசியான அனுஷ்யா முனிவர்களின் வேண்டுகோளை ஏற்று எனக்கு நீங்கள் தான் வழிகாட்ட வேண்டும் என்று கணவரை மனதில் நினைத்து கணவருக்கு பாத பூஜை செய்து தீர்த்தத்தை எடுத்து, நான் என் கணவருக்கு செய்யும் பணிவிடை உண்மையானால் இந்த துறவிகள் குழந்தைகளாகட்டும்னு சொல்லி அவர்கள் மீது அந்த கமண்டல நீரை தெளிச்சிருக்காங்க. அடுத்த நிமிடமே மும்மூர்த்திகளும் பிறந்த குழந்தைகளா மாறி இருக்காங்க. அந்த குழந்தைகளை வாரி எடுத்து தனக்கு பால் சுரக்கட்டும் என அடுத்த வேண்டுகோளை வச்சிருக்காங்க அனுஷ்யா. நிர்வாண நிலையில் குழந்தைகளுக்கு பால் ஊட்டி இருக்காங்க. வெளியில் சென்றிருந்த அத்திரி முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டாரு, நடக்க போறதையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அனுஷ்யா தாயாக, மும்மூர்த்திகளும் மூன்று குழந்தைகளாக அத்திரி ஆசிரமத்தில் அவளிடம் கொஞ்சி மிக மகிழ்ச்சியாக தாய் பாசத்தை பெற்று அளவில்லா அன்பையும் பெற்று வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க பெரியாண்டவர் கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சிருக்கீங்களா? இல்ல இந்த வீடியோவை பார்த்த பிறகு கண்டிப்பா போகணும்னு ஆசை வந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம்.